செந்தில் பாலாஜி மாதிரி இருந்தா போதும், எந்த பிரச்சனையும் இருக்காது, புகழ்ந்த உதயநிதி ஸ்டாலின். திமுகவில் உள்ள அனைத்து மாவட்ட செயலாளர்களும் செந்தில் பாலாஜியை போல் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் செயல்பட முடியும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டினார். கரூரில் புதிய பேருந்து நிலையம் உருவாகக் கூடாது என எதிர்ப்புகள் இருந்தபோதும் செந்தில் பாலாஜி தனது தனி திறமையில் அவற்றை கடந்தார் என்றும், இன்று அந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டில் இருப்பதற்கு பின்னணி அவருடைய முயற்சியே எனவும் அவர் குறிப்பிட்டார். தற்போது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் திமுகவால் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தது முப்பது சதவீத வாக்காளர்களை திமுகவிற்கு மாற்ற வேண்டும் என்ற இலக்குடன் கட்சி நிர்வாகிகள் செயல்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கடந்த தேர்தலில் அதிமுக வலுவாக இருந்த கொங்கு மண்டலத்தில் இம்முறை திமுக வெற்றியை நோக்கி களமிறங்கியுள்ளது. அந்த மண்டலத்தை திமுக தற்போது செந்தில் பாலாஜிக்கு பொறுப்பு கொடுத்து அவரது வழிகாட்டுதலில் சிறப்பான வேலை நடக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரத்தில் கூடுதலாக பத்து சதவீத வாக்காளர்களை திமுக பக்கம் மாற்ற வேண்டும் என்ற திட்டத்துடன் அவர் பணியாற்றி வருகிறார். இந்த சூழ்நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கரூர் மாவட்டத்திற்கு சென்றபோது நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் உரையாற்றினார். மூன்று நாட்களில் பெரிய நலத்திட்ட விழாவை நடத்த சொன்னால் அது செந்தில் பாலாஜியின் கரூரில் மட்டுமே சாத்தியம். மக்களிடையே நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த பேருந்து நிலையம் பல தடைகளை தாண்டி இன்று திறக்கப்பட்டது. வழக்குகளை சுருக்கமாக முடித்தும் திட்டத்தை நிலைநாட்டியும் அவர் காட்டிய திறமை அனைவருக்கும் உதாரணம் எனவும் அவர் பாராட்டினார். இளைஞரணி மண்டல மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் குறித்து பேசும்போது முதலில் தலைவர் அனுமதி வாங்க வேண்டும் என நினைத்ததாகவும், ஆனால் இப்போது அவர்கள் தானாகவே அறிவித்து விட்டதாகவும் கூறிய உதயநிதி, ஒரு சாதாரண கூட்டத்தையும் மாநாட்டை போலவே நடத்தக்கூடியவர் செந்தில் பாலாஜி. அவரை போன்ற மாவட்ட செயலாளர்கள் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றார்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள CHATURANGA MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.